விசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஏழு திண்ணங்கள் கோவிலில் இருந்து ஒழித்த ஒரு பெரும் குரலை கேட்டேன் புறப்பட்டு செல்லுங்கள் ஏழு கிண்ணங்களிலும் இருந்த கடவுளின் சீற்றத்தை மண்ணுலகின் மீது ஊற்றுங்கள் என்று அந்த ஏழு வான தூதர்களுக்கும் அது சொன்னது உடனே முதலாம் வான தூதர் சென்று தம் கிண்ணத்தில் இருந்ததை மண்ணுலகின் மீது ஊற்றினார் உலகக்குரிய குறியை இட்டு கொண்டு அதன் சிலையை வணங்கி வந்த மனிதர் மீது கொடிய துன்பம் தரக்கூடிய புண்கள் உண்டாயின பின் இரண்டாம் வானதூதர் தம் கிண்ணத்தில் இருந்ததை கடலில் ஊற்றினார் அப்பொழுது அது இறந்தோரின் ரத்தம் போன்று மாறியது உடனே கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாம் மடிந்தன மூன்றாம் வானத்தூதர் தம் கிண்ணத்தில் இருந்ததை ஆறுகள் மீதும் நீரூற்றுகள் மீதும் ஊற்றினார் உடனே அவையும் ரத்தம் போல மாறின நீர்நிலைகள் மீது அதிகாரம் கொண்டிருந்த வானத்தூதர் பின்வருமாறு சொல்லக் கேட்டேன் இருக்கின்றவரும் இருந்தவருமான தூயவரே இத்தீர்ப்புகளை வழங்கும் நீர் நீதி உள்ளவர் இதை மக்களுடையவும் இரை வாக்கினர்களுடையவும் ரத்தத்தை சிந்திய மனிதருக்கு நீர் இரத்தத்தையே குடிக்கக் கொடுத்தீர் இது அவர்களுக்கு தகுந்த தண்டனையே அப்பொழுது பல பீடத்தில் இருந்து நான் கேட்ட குரல் கடவுளாகிய ஆண்டவரே எல்லாம் வல்லவரே உம் தீர்ப்புகள் உண்மையுள்ளவை நீதியானவை என்றது நான்காம் வானதூதர் தம் கிண்ணத்தில் இருந்ததை கதிரவன் மீது ஊற்றினார் அதனால் மனிதரை நெருப்பாய் எரிக்கும் வன்மையை அது பெற்றது உடனே மனிதர் கடும் வெப்பத்தால் எரிக்கப்பட்டனர் இந்த பாதைகள் மீது அதிகாரம் கொண்டிருந்த கடவுளின் பெயரை அவர்கள் பழித்தார்களே தவிர மனம் மாறி அவரை போற்றி புகழவில்லை ஐந்தாம் வான தம் கிண்ணத்தில் இருந்ததை விலகு வீற்றிருந்த ஆரியனை மீது ஊற்றினார் உடனே அதன் அரசை இருள் கவ்விக் கொண்டது துன்பம் தாங்க முடியாதவர்களாய் மனிதர் தங்கள் நாவை கடித்து கொண்டனர் தங்கள் துன்பத்தையும் புண்களையும் முன்னிட்டு விண்ணத கடவுளை பழித்தார்களே தவிர தங்கள் செயல்களை விட்டு மனம் மாறவில்லை ஆறாம் வான தூதர் தம் கிண்ணத்தில் இருந்ததை பேராற்றில் ஊற்றினார் உடனே அதன் வற்றி போனது அதனால் கீழே நாட்டு மன்னர்கள் பயன்படுத்த பாதை உண்டாயிற்று அரக்கப்பாம்பின் வாயில் நின்றும் போலி இறைவாக்கினர்களின் வாயில் நின்றும் தவளை போன்ற மூன்று தீய ஆவிகள் வெளிவர கண்டேன் அவை அரும் அடையாளங்கள் புரியும் பேய்களின் ஆவிகள் எல்லாம் வல்ல கடவுளின் பெரும் நாளில் போர் புரிந்திட உலக அனைத்தின் அரசர்களை ஒன்று கூட்ட அவை புறப்பட்டு சென்றன இதோ நான் திருடனை போல வருகிறேன் தாங்கள் ஆடையின்றி நடப்பதையும் பிறந்த மேனியாய் இருப்பதையும் பிறர் பார்த்திடாதவாறு தங்களின் ஆடைகளை ஆயத்தமாக வைத்திருப்போரும் விழிப்பாய் இருப்போரும் பேரு பெற்றோர் எபிரேய மொழியில் அறமகத்தோன் எனப்படும் இடத்தில் அந்த ஆவிகள் அரசர்களை ஒன்று கூட்டின ஏலாம் வான தம் கிண்ணத்தில் இருந்ததை வான்வெளியில் ஊற்றினார் அப்பொழுது கோவிலின் ஆரியனில் இருந்து எல்லாம் நிறைவேற்றப்பட்டாயிற்று என்று ஒரு பெரும் குரல் ஒழித்தது உடனே மின்னலும் இரைச்சலும் இடி முழக்கமும் உண்டாயின பெரியதொரு நில நடுக்கமும் ஏற்பட்டது மனிதர் மண்ணில் தோன்றிய நாள் முதல் இத்தனை பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டதே இல்லை அந்த மாநகர் மூன்று பாகங்களாக பிரிக்கப்பட்டது மற்ற நாடுகளின் நகர்களும் வீழ்ந்தன கடவுள் பாபிலோன் மாநகரை நினைவில் கொண்டு தம் கடும் சீற்றம் என்ற மது நிறைந்த கிண்ணத்தை அதற்கு குடிக்கக் கொடுத்தார் தீவுகள் எல்லாம் மறைந்து போயின மலைகளும் காணப்படவில்லை கல்மலை பெரும் கற்களாக விண்ணில் மக்கள் மீது பெய்தது கல்மலையால் ஏற்பட்ட இவ்வாதை மிக கொடியதாய் இருந்ததால் மக்கள் கடவுளை பழித்துரைத்தார்கள் ஆமேன்